உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆச்சரியமான ஆதிக்க செயல் கொண்ட பன்முக திறமை கொண்டவரும் எங்கும் முதன்மை வலுவரும் ராஜ யோகம் கண்டவரும் கருணைக்கண் படைத்த மகா வள்ளல் ராகு பகவானின் அனுக்கிரகம் பெற்றவரும் மிகா சூட்சம நிறைந்த பேராற்றல் பெற்ற பேரரசர் வம்சத்தை உய்த்தவரும் எங்கு நிறைந்தவரும் என்று முதன்மை ந நல்லவைக்கு துணை நிற்கும் நற்காரியம் செய்யும் நல்ல வம்சத்தை உதித்த சூரிய குலத்தை உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லனா துயரமும் துன்பமும் துக்கமும் மாறி மாறி ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை இரண்டர கலந்தன. ஆனால் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை மிக பெரும் பெரும் பணத்தொகை ஆச்சரியமான வழியில் சிக்கப் போகிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானத்தில் பெரும்பணத்தை தருகும் இகோலவினர் ராகுவான கடந்த ஒன்றரை வருட காலங்களில் உங்களுக்கு தடைகளை கொடுத்து வந்தாலும் நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிக பெரும் ராஜாங்க வாழ்க்கையாய் மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. ஏனெனில் பொதுவாகவே இந்த அரபு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்பு கிரகம் லக்னம் நான்கு ஏழு பத்து என்ற கேந்திரஸ்தானங்களை வரும்பொழுதெல்லாம் அதீத தனயோகம் இந்த ராசியில் கிடைக்கும். அந்த வகையில் இந்த வருடம் வரும் நாளை முதல் வரும் ராகு கேது நிகழ்வால் சிம்மத்திற்கு ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. ஏனெனில் அவர் வரும் இடம் காலப்புருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீடு. அந்த பதினொன்றாம் வீடு அதீத தனயோகத்தை ஒரு மனிதனுக்கு பூமியில் இவர் சம்பாதிப்பாரா சம்பாதிக்க மாட்டாரா, பூமியில் பெரும்பணத்தை சேர்ப்பாரா என்பதை நிரூபிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்தில் கரும்பாம்பு ராகு வந்து அவருடைய ஏழாவது பார்வையை இந்த சிம்ம ராசியை பார்க்கும்போது இந்த சிம்ம ராசினருக்கு இழந்த பொழிவுகள், இழந்த பதவிகள், இழந்த செல்வங்கள் அனைத்தும் நாளை போல் மீண்டும் கிடைக்கப் போகின்றன. அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு மிக பெரும் தனயோகத்தை தரப்போகின்றது. பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவைகளோ வீசுகின்ற தனமடைந்த சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கந்திர பகவான் ராகு பகவானுக்கு ஏழாம் இடம் பெருந்தனத்தை குறிக்கக்கூடிய இடம். ஏனெனில் ராகு பகவானுடைய திக்பலம் சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஏழாம் இடமே திக்பலமாக கருதப்படுகிறது. அந்த வசதியில் இந்த கேந்திரத்துக்கு உள்ள ராகு காலபுருஷத்துக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய குதூகல கும்பத்தில் வரும்போது இந்த கும்பத்தில் உள்ள ராகு குதூகல யோகத்தை கொண்டாட்டத்தை நாளை முதல் சனிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி நாளை வரும் சதுர்த்தசி திதியிலிருந்து இந்த சிம்ம ராசினரை எதிர்பாராத ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கப் போகின்றன. எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் பொருளாதாரத்தால் நீங்கள் சிக்கி தவித்து சின்னாபடமே ஓடி ஒளிந்தீர்களோ, கடனுக்காக நீங்கள் ஓடி ஒளிந்தீர்களோ, அந்த இடத்திலே உங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படும். நீங்கள் அநேகருக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளையாக ஏன் நாளை முதல் உங்கள் பொருளாதாரத்தில் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ராஜாவாக வரப்போறீங்க. ஏனெனில் நாளை சதுர்த்தசி திதி இருபத்தி ஆறாம் தேதி சதுர்த்தசி திதி அமாவாசை சதுர்த்தசியில் வரும் இந்த திதி சுக்கிர பகவானை அதிதேவதையாக கருதப்படுகிறது. பொதுவாகவே சதுர்த்தசி திதி அதியோக தேவதை சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சிம்மராஜிக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் உடைய இரண்டு காரகத்தை வைக்கின்றார். அப்ப நாளை முதல் உங்கள் வாழ்க்கை அதீத முயற்சி ஏற்பட்டு அதீத பெரும் தனக்கார யோகத்தையும் நீங்கள் செய்கின்ற எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய ராஜ யோகத்தையும் தொழிலில் சூடு பிடிக்கக்கூடிய ராஜயோகத்தையும் எதிர்பாரா வழிகள் ஏன் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் பிரியமான சிம்மராசி சகோதர சகோதரி. நாளை முதல் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸ் உயரப் போகிறது. சிலர் கட்டுக்கட்டாக பீரோவில் வைத்து அழகு அடித்து அழகு வைத்து அழகு அடுக்கி பார்க்கும் அளவுக்கு ராஜயோகம் பெரும் பணத்தொகை சிக்கப் போகின்றது. சிலர் ஏற்கனவே சில ஆயிரங்களில் லட்சங்களில் வாங்கிவிட சொத்து சுகமெல்லாம் இந்த காலகட்டங்களில் பல கோடியாக மாறுவதற்கு ராஜயோகம் இருக்கின்றது. மனைவழி ஸ்திர சொத்து யோகமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நல்ல கூட்டாளிகள் நாளை முதல் நல்ல ஆண் ஆண்களுக்கு நல்ல பெண் நண்பர்களும் பெண்களாக உள்ளவருக்கு நல்ல ஆண் நண்பர்களாலும் அதீத தனயோகம் கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் நாளை தான் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளும் ஆச்சரியமான சம்பவமும் நடக்கப் போகின்றன. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். ஏனெனில் பொதுவாகவே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சிம்மத்தை உதித்தவர்கள் பூர்வ புண்ணிய யோகம் பெற்றவர்கள், மகாவிஷ்ணுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள், முருகப்பெருமானை அனுக்கிரகம் பெற்று சித்தரில் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை அருளசியும் மகாசக்தி ஸ்ரீ மாரியம்மன் சமயபுரத்தாரின் அருளாசி பெற்றவர்கள். ஏனெனில் மகம் நட்சத்திரம் உத்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்ற விதியின்படி பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆண்டாளை அவதாரம் பெற்றவர்கள். நாளை முதல் உங்கள் வாழ்க்கை நான்கா புறமிருந்து பணம் வந்து கட்டுக்கட்டாய் உங்களை தேடப்போகிறது. இந்த இடத்தை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே. நூற்றுக்கு எண்பது சதவீதம் சகோதரர்களுக்கு வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் காத்திருக்கின்றது. அந்த கோடீஸ்வர பணத்தொகையை நீங்கள் எடுப்பதற்கு நாளை முதல் நீங்கள் சுறுசுறுப்பாய் ஆயத்தம் பாருங்க. அதற்கான வெற்றி நாள் தான் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அவருடைய அவரவருடைய குலதெய்வத்தை வீட்டில் அழைத்திடுங்கள். சாம்பிராணி துவமிட்டு சாமிக்கு பொங்கல் படையலிட்டு இனிப்பு பதார்த்தம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை இன்றே நீங்கள் கூப்பிட ஆரம்பிங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாள் நாளை என்பதை நீங்கள் மறந்துவிடார்கள். நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் தரமான சம்பவங்கள் நடக்க, மிகப்பெரிய ஆச்சரியமான செயல் நடக்க, நாளை முதல் உங்கள் வாழ்க்கை வெற்று வாழ்க்கையாக இருந்த நீங்கள் நாளை முதல் வெற்றி வாழ்க்கையில் மகா மன்னவராய் நீங்கள் சூட போறீங்க. எந்த இடத்துல நீங்கள் கலங்கடிக்கப்பட்டு வெக்கப்பட்டீர்களோ அந்த இடத்துல உங்கள் வாழ்க்கை மிகப்பெரும் சம்பவம், தரமான சம்பவம் வந்து நாளை முதல் நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியப் போகின்றது. நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு நான் ஏன் பிறந்தேன் என்பதற்கு இந்த உலகமே உங்களை நோய் உற்று நோக்கி உலகமே வியந்து பார்க்கும் உன்னதமான ராஜயோகம் நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் அமையப் போகின்றது. நாளை நாள் தான் உங்கள் வாழ்க்கையில் விடி வெள்ளியின் கொண்டாட்டம், உங்கள் வாழ்க்கையில் நட்சத்திரத்தின் ஆரம்பம், உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஆரம்பம், நல்லதொரு விடிவு காலம் பிறக்க போகுது. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் எந்த இடத்தில் வெக்கப்பட்டிருந்தாலும் இனிமே நீங்கள் உலகத்தில் சிம்மராசினர். நாளை இருபத்தி ஆறாம் தேதி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். நாளை உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை நாங்கள் இன்றைய நீங்கள் வழிபாடு செய்ய ஏற்பாடு செய்யுங்க. சகோதர சகோதரர்களே, குலதெய்வ வழிபாடு இல்லாதவர்கள் அவசியம் ஓடி போய் குபல் குலதெய்வத்தை கும்பிட்டு உங்கள் குலத்தை காக்கும் குலதெய்வத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். முடியாதவர்கள் அப்பன் ஆறுமுக முருகப்பெருமானை பிடித்துக் கொள்ளுங்கள், விநாயகரையும் பிடித்துக் கொள்ளுங்கள், ஆஞ்சநேயரையும் துதியுங்கள், மேலும் மகா வராகியம்மனையும் துதியுங்கள். இந்த காலகட்ட அம்மன் சக்தியை அம்பாள் வழிபாடு அதிகம் செய்யுங்கள். அம்பாள் ஆலயம், துர்காதேவி ஆலயம், காளிகாம்பாள் தேவி ஆலயம் அடிக்கடி சென்று பாலாபிஷேகம் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இழந்த செல்வங்கள் அனைத்தும் பல வழிகளாக நாளை முதல் வரப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரி, ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் ராகு கேது பேர பேரவு கும்பத்தில் வருவது பதினெட்டு வருடம் ஆனாலும் எப்படி ஒரு சூப்பர் துணையோகம் அமைவது நாற்பத்தி ஆறு வருடம் ஆகும் சகோதர சகோதரி. அந்த வகையில் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டீங்க. நாளை முதல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கார் வாங்கு என்று ஆசைப்பட்டவர்களுக்கு ஒரு புதிதான தேர் போன்ற கார் அமையப் போகின்றது. வீடு வாங்க வேண்டும் என கனவு உள்ளவர்களுக்கு சொந்தமாக வீடு அமையப் போகின்றது. திருமணம் செய்யும் பலவிட காலங்கால குழந்தை யோகம் இல்லையே, ஆண் குழந்தை யோகம் இல்லையே என்பவருக்கு நாளை முதல் உங்களுக்கு நல்ல ஆண் குழந்தைக்கான நல்ல தரமான சம்பவம் நடக்கப் போகின்றது.
அரசாங்க வேலைக்கு ஆயத்தப்பட்டு வெயிட் பண்ணிக்கின்றவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அரசாங்க ஆலோசனையின்படி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகின்றது. வெளிநாட்டு சென்று வெளிநாட்டிலிருந்து வெறும் பணம் சம்பாதிக்க முடியலையே என்று கலங்கடிக்கப்பட்டவர்கள் நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் வெளிநாட்டு பணம் வந்து குவிய போகின்றது. நாளை முதல் வெளிநாட்டில் நல்ல செய்தி வரக்கூடிய சிலர் சிம்மராசினர் வெளிநாட்டில் கூட செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகம் இந்த காலகட்டம் இந்த ஒன்றரை வருட காலங்களில் அமையப் போகின்றது. அந்த வகையில் சிம்மராசினி மிகவும் மகா தனயோகம் பெற்றவர்கள் பட்டியலில் இந்த வாழ் வருடத்தில் உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான்கு ராசிகளில் இருநூறு சதவீதத்துக்கு மேல் மகா ராஜயோகம் உள்ள ராசி இந்த சிம்ம ராசி. நீங்கள் மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரம் அவதாரம் செய்தவர்களாக இருந்தால் சரி, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரம் அவதாரம் செய்தவர்களாக இருந்தால் சரி, ஏன் உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரம் அவதாரம் செய்த நீங்கள் பாக்கியவான்கள், பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். ஏனெனில் உங்கள் பாக்கிய காலபுருஷனுக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த த தனுர்மனையையும் குரு பகவான் ஒரு ப பதினஞ்சு நாட்களுக்குள் பார்க்க போகின்றார். ஆக ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிம்மராசினர் மிக பெரும் மாற்ற மாற்றத்தை ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரரை ஆக போறீங்க. மாபெரும் சபை தேனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போட்டி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த உலகமே வியந்து பார்க்கும் உன்னத ராஜயோகமும் பணக்கார யோகமும் புதையல் யோகமும் எதிர்பாராத லாட்டரி யோகம் கிடைத்து நாளை முதல் இந்த உலகத்திற்கு நீங்கள் யார் என்பதை எடுத்துச் சொல்லும் காலம் கலியுக மன்னன் ராகு பகவான்லா வந்துவிட்டது. பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் உங்களுடைய பாட்டனார் பாட்டிகளுக்கு நல்ல காரியங்கள் நல்ல நிகழ்வு செய்யுங்க. அவருக்கு உங்கள் உங்களுக்கு வயதுக்கு முதிர்ந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு புத்தாடை எடுத்து கொடுங்க. பாட்டனார் பாட்டிகளுக்கு நீங்கள் அவர்கள் கால்களில் வந்து ஆசீர்வாதம் பெறுங்க. உங்கள் வாழ்க்கை நாளை முதல் ஒரு திக்கட்ட பிள்ளை அந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை திக்கட்டும் புகழ் பறக்கப் போகிறது. எட்டு திக்கும் புகழ் பிறந்து எட்டு வித விதமான வழிகளில் வருமானம் வந்து குவியப் போகின்றது. பிரியமானவர்களே, நீங்கள் முடிந்தால் வரும் ஞாயிறு கூட மாலை நான்கு முப்பது ஆறு மணிக்கு மயிலாடுதுறை திருப்பாம்புரம் அல்லது கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் அல்லது புதுக்கோட்டையில் உள்ள பேரையூர் ராகு பகவான் ஆலயம் சிம்ம ராசியில எங்கிருந்தாலும் வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்று வாருங்கள். அப்பன் அந்த ராகு பகவான் அனுக்கிரகத்தை பெற்று வாருங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் நாளை தான் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கக்கூடிய நாள். அந்த அதிசயத்தின் மற்ற நாள் இரண்டாம் நாள் தனயோக பெருக்க நாள், சனிக்கு மற்ற நாள் சூரியோடைய ஆதிக்கமான நாள். உங்கள் வாழ்க்கையில் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய தனயோகம் ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. அந்த திருநாகேஸ்வரம் ராகுபகவான் ஆலயம் சென்று அங்குள்ள அப்பன் ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் கண்கொள்ளா காட்சி தரும் அந்த ராகு பகவானுடைய அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து இந்த துதியை நீங்கள் பதினாறு முறை மனதாக பாட்டாக பாடி வாருங்க.
வாறு சேரடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார நீங்கள் ராகு பகவானை துதித்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை மனமகிழ்ச்சி நாளாக, வெற்றி நாளாக, சந்தோஷ நாளாக, ஏ ஆச்சரியமான செயல்கள் நாளை முதல் நடந்து இந்த உலகத்திற்கே நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நாளை முதல் வந்துவிட்டது என்பது உண்மை, உண்மை, உண்மை.